கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் 40:17 வசனம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். என் தேவனே, தாமதியாதேயும். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்கள் மீது நினைவாயிருக்கிறேன், நான் உங்கள் மீது நினைவாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்னை நினைப்பதற்கு, என்னை விசாரிப்பதற்கு யார் இருக்கிறார் என்கிற ஒரு சிந்தனையோடு கவலையோடு கூட இருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறேன், நான் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்னாளை கர்த்தர் நினைத்தார். கர்த்தர் நினைத்ததன் நிமித்தம் அன்னாளுடைய நிந்தனை மாறினது. அன்னாளுடைய அழுகை அவளை விட்டு நீங்கி போய்விட்டது. குழந்தை இல்லாததன் நிமித்தம் எல்லாராலும் நிந்திக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்த அந்த அன்னாளை கர்த்தர் நினைத்தார். கர்த்தர் நினைத்ததன் நிமித்தம் ஒரு சாமுவேல் உண்டானார். அந்த சாமுவேலின் நிமித்தமாக அன்னாளுடைய கண்ணீர் துடைக்கப்பட்டது. அன்னாளுடைய நிந்தை நீங்கி போய்விட்டது. அதே ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்கள் மீது நினைவாயிருக்கிறார். உங்கள் மீது அவர் நினைவாயிருக்கிறார். எதற்காக என்றால், உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவதற்காக, உங்கள் கண்ணீரை துடைப்பதற்காக, உங்கள் நிந்தையை மாற்றுவதற்காக ஆண்டவர் உங்கள் மீது நினைவாயிருக்கிறார். என்னை விசாரிக்கிறதற்கு யாரும் இல்லையே, என்னை நினைப்பதற்கு யாரும் இல்லையே என்று நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்னாளை நினைத்த ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் மீது நினைவாயிருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் நினைத்து கொண்டே இருக்கிறார். 38 வருடமா ஒரு மனுஷன் படுக்கையில கிடக்கிறார். உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. குடும்பத்தார் அவரை நினைக்கவே இல்லை. கொண்டு வந்து அந்த பெதஸ்தா குளத்தண்டையில விட்டுட்டு போனதோட சரி. ஏன்னா அந்த முடவரே சொல்லுகிறார், வியாதியாய் படுத்திருக்கிற அந்த மனிதரே சொல்லுகிறார், என்னை அந்த குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு யாருமே இல்லை. குடும்பத்தார் அவரை நினைக்கவில்லை. ஆனா இயேசு நினைத்தார். இயேசு அவர் படுகிற அந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்து நினைத்து அவரிடத்துல வந்து விசாரிக்கிறார். நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று விசாரிக்கிறார். அவர் சொல்றார், எனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை. ஏசப்பா சொல்றாங்க, நான் இருக்கிறேன், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நீ நட. பாருங்க, உடனே ஆண்டவருடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கினது. பரிபூரணமான சுகம் அந்த 38 வருடமா வியாதியில் இருந்த அந்த மனிதருக்கு கிடைத்தது. பாருங்க, ஆண்டவர் நினைத்தார். அவருடைய குடும்பத்தார் நினைக்கல. ஆனா ஆண்டவர் நினைத்தது நிமித்தம், இயேசு நினைத்தது நிமித்தம் சுகம் கிடைத்தது. அதே ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை, நான் உங்களை நினைத்திருக்கிறேன். உங்க கஷ்டம் என்ன, உங்க பிரச்சனை என்ன, உங்க போராட்டம் என்ன, ஏன் நீங்க கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்க, ஏன் நிந்தையை சுமந்து கொண்டிருக்கிறீங்க என்பதெல்லாம் எனக்கு தெரியும். இன்னைக்கு நான் உங்களை நினைத்து விட்டேன். ஆகையினாலே உங்களுடைய சிறையிருப்பு மாறுகிறது, உங்க கண்ணீர் துடைக்கப்படுகிறது. உங்க அழுகைக்கு என்ன காரணமோ அந்த காரணத்துல நான் இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, நான் உங்கள் மீது நினைவாயிருக்கிறேன். ஆகையினால கவலைப்படாதுங்க, கண்ணீர் வடிக்காதுங்க. இயேசு உங்களை நினைத்திருக்கிறார். 38 வருடமா படுக்கையில கிடந்த அந்த மனிதனை இயேசு நினைத்து தேடி போய் அற்புதம் செய்தார். இன்னைக்கு உங்களை ஆண்டவர் நினைத்து விட்டார். அன்னாளை நினைத்து அவளுடைய கண்ணீரை துடைத்தது போல உங்களை ஆண்டவர் நினைத்து விட்டார். ஆகையினாலே உங்க கண்ணீர் துடைக்கப்படுகிறது.
உங்களுடைய நிந்தை மாற்றப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இப்பொழுதே கடந்து வருகிறது. உங்களெல்லாம் ஆசீர்வதிப்பதற்காகத்தான், நம்மளெல்லாம் ஆசீர்வதிப்பதற்காகத்தான் இயேசு கல்வாரி சிலுவையில தன்னையே ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய சரீரத்தை பிப்பதற்கு ஒப்பு கொடுத்தார், அடிப்பதற்கு ஒப்பு கொடுத்தார், தலையில முள்முடி சூட்டப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். கைகளிலும் கால்களிலும் ஆணி கடாவப்பட்டவராக சிலுவையில தொங்கி எல்லா இரத்தத்தையும் இந்த பூமியில சிந்தி ஜீவனையே விட்டார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். அந்த இயேசுதான் இன்னைக்கு உங்களை நினைத்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்க கண்ணீரை துடைப்பதற்காக, உங்க வேதனையை நீக்குவதற்காக. நம்ம செபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க நினைத்திருக்கிறீங்கப்பா. அன்னாளை நினைத்தீங்க, சாமுவேலை கொடுத்தீங்க, அன்னாளுடைய நிந்தையை மாற்றினீங்க. அதே போல இன்னைக்கு ஒவ்வொருவரையும் நினைத்து நீங்க ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவரையும் நினைத்து கண்ணீரை தொடங்கப்பா. 38 வருடமாய் படுக்கையில கிடந்த அந்த மனிதனை நினைத்து தேடி போய் அற்புதமான சுகத்தை கொடுத்தீங்க. அதே போல இன்னைக்கு என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொருவரையும் நினைத்து உங்க கரத்தினாலே தொட்டு ஆசீர்வதித்து சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து வாழ வைங்கப்பா. ஒவ்வொருவரையும் நீங்க நினைச்சிட்டீங்க, அதற்காக உமக்கு நன்றி. நினைத்து ஆசீர்வதித்துட்டீங்க, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.